இது ரெண்டாவது இடம். இது தொண்ணூறு கிலோ பிரியாணி மூணு முப்பது. அதுபோல் பிரட் அல்வா சிக்ஸ்டி ஃபைவ் நிறைய ஐட்டம் இருக்குது. சென்னை வேறு லெவலில் இருக்கும் பிரெட் அல்வாலாம். நூறு கிலோ பிரியாணி ரெண்டு டம் குத்தாச்சு. லாஸ்ட்டு சிக்கன் பிரியாணி குருமா எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். வேறு லெவல். நல்லா மேலெல்லாம் படக்கூடாது, அருமையாக கிண்டு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஒரு ஐம்பது கிலோ. இப்போதான் மாஸ்டர் பார்த்துங்க, வேறு லெவல். காலையில் ஒரு இடம் முடிஞ்சுது, இது ரெண்டாவது இடம். எப்படி இருக்குதா? எப்படி இருக்கு? இப்போ பத்திரமா இரு. எப்பா வா, முடி முடி. சிக்ஸ்டி ஃபைவ் ஒரு ஐம்பது கிலோ. யார் யாருக்கு பிடிக்கும் ஒரு கமான்ஸ், ஒரு லைக்.
ஐயோ, அப்படிலாம் வேணாம்ண்ணா. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஓகே done.
போதும்.
ஹோட்டல் வழியா.
ஒரு.